அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அனுஷ்கா. நான் ஏழாம் ஏழாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் ஸ்ரீ ராபகதூர் ஏகாத்த தர்மராஜா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி. என் ஊர் பெயர் ராஜபாளையம். நான் இப்போது ஒரு பழமொழியை கூறி அதற்கான கதையை கூறப் போகிறேன். தாய் சொல்லை தட்டாதே. ஒரு வீட்டுக்கார அம்மா வந்து அவங்களுக்கு வீட்டு ஞாபகமாக ஒரு வேப்ப மரத்தை நட்டாங்க. அந்த வேப்ப மரத்துக்குள்ள வந்து ஒரு காக்கா வந்து டெய்லியும் அந்த வீட்டுக்கார அம்மா சாதம் வைக்கிறத சாப்பிட்டு சாப்பிட்டு போகும். திரும்ப அந்த வே அந்த காக்கா வந்து அந்த வேப்ப மரத்தில் வந்து கூடு கட்டினது. அந்த கூடு கட்டுற இதில் வந்து முட்டை போட்டு அடகாத்து அதில் வந்து குஞ்சு வந்தது. அதில் இருந்து குஞ்சு வந்தாலும் அப்பாவும் அப்பாவுக்காகவும் அம்மாக்காகவும் வந்து அந்த குஞ்சுக்கு வந்து உணவை தேடி எடுத்து அதுக்கு ஊட்டி கொடுப்பாங்க. இதே மாதிரி டெய்லி ஆச்சு. அந்த குஞ்சு வந்து கொஞ்சம் வளர்ந்துருச்சு. அதுக்கான சரியான வயசானதுனால அவங்க அம்மா வந்து நீ நீங்கள் வந்து இப்போ பறக்க வேண்டாம், ஆனால் கிளையில வேணால் உட்காந்துக்கோங்க, பறந்தீங்கன்னா கீழே விழுந்துருவீங்கன்னு சொன்னாங்க. திரும்ப அவங்க அம்மாக்காகவும் அப்பாக்காகவும் வெளியே போனோடனே ஒரு குஞ்சு வந்து கிளையில உட்காந்துருந்தது. அப்பவும் பார்த்து மேலே பறந்துருக்கிற பறவைகளை பார்த்து நானும் பறக்கணும்னு சொல்லிட்டு பறந்தோடனே கீழே விழுந்துருச்சு அந்த தரையில. அதால பறக்க முடியல. திருக்க காக்கான்னு கத்துனது. திருக்க அந்த வீட்டுக்கார அம்மா பார்த்து அந்த குஞ்சை வந்து கிளையில விட்டுட்டாங்க. திருக்க அவங்க அம்மாக்கா அம்மாக்காக வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து நான் சொன்னேன் எதுக்கு போனீங்கன்னு சொல்லிட்டு கடைசியாக சொன்னாங்க, இனிமேல் அப்படி போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. திருக்க அம்மாக்கா வெளியே போனோடனே ஒரு குஞ்சு மட்டும் பறக்க முயற்சி பண்ணுது. ஆனால் மிச்ச குஞ்சுங்க வந்து நீ போகாத, அம்மா சொல்ல தட்டாதுன்னு சொன்னது. அது கேட்காம போய் இந்த கழிவு நீர் தொட்டியில போய் விழுந்துருச்சு. பறந்து விழுந்து அது வந்து ரெக்கையில நனைஞ்சனால அப்படியே இறந்துருச்சு. இறந்தோடனே அந்த அந்த மித்த குஞ்சுங்களாம் அழுதுது. சரிக்கா, இதுல என்ன தெரியும், இதோட கருத்து என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? நான் இப்ப சொல்றேன் கேளுங்க. அந்த தாய் சொல்ல கேட்ட குஞ்சு வந்து உயிரோட இருக்கு, தாய் சொல்ல கேட்காத குஞ்சு வந்து இறந்துருச்சு. நம்ம தாய் சொல்ல கேட்ட குஞ்சுகளாக தான் இருக்கணும், கேட்காத குஞ்சுகளா இருக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.